immigration தொடர்பாக ஏதாவது ஒரு வேலையை பண்ணலன்னா ட்ரம்ப்புக்கும் அவருடைய அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகளுக்கும் தூக்கமே வராது போல இருக்கு. அப்படிதான் அந்த கடந்த சில மாதங்களாகவே டெய்லி ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டே இருக்கு trump கவர்மெண்ட். இன்னைக்கு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. immigration டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அவங்களும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும், டேக்ஸு, வருமானம், இது சார்ந்த இன்கம் டேக்ஸ், இதெல்லாம் டீல் பண்ணக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட், இது ரெண்டும் வேற வேற டிபார்ட்மெண்ட். immigration ஒரு டிபார்ட்மெண்ட்டு, ரெவன்யூ ஒரு டிபார்ட்மெண்ட். இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட் போட போறாங்க. என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னா, இப்போ immigration டிபார்ட்மெண்ட் கையில் சில தகவல்கள் இருக்கும், டேட்டா இருக்கும். அதே மாதிரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கையில் சில தரவுகள், டேட்டா இருக்கும். இதை வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்றதுக்கான ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. இதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இமிகிரண்ட்ஸை கட்டுப்படுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்கலாம். trump அரசாங்கம் எதனால இதை கொண்டு வராங்க அப்படிங்கிறதையும் அனலைஸ் பண்ணலாம். யூஎஸ் இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ் இந்த டிபார்ட்மெண்ட்டும் immigration அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட் இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் தான் இந்த டேட்டா ஷேரிங் அக்ரிமெண்ட்டை பண்ண போறாங்க. இந்த ரெவன்யூ சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஐஆர்எஸ்ன்னு சொல்லுவாங்க, இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ், அவங்க கையில டாக்ஸ் பேயர்ஸோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். யார் யாரெல்லாம் வரி கட்டுறாங்க, எவ்வளவு வரி கட்டுறாங்க அப்படிங்கிற முழுமையான விவரங்கள் அவங்க அவங்க கையில இருக்கும். எதுக்காக இந்த விவரங்களை immigration டிபார்ட்மெண்ட் கேட்குறாங்க, எதனால இந்த இந்த ஒரு அக்ரிமெண்ட் போட போறாங்க அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்களோட டேட்டா வந்து இந்த டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கும், ஐஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடிய வரி தொடர்பான இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கும். அவங்க கையில இருந்து அந்த தகவல்களை immigration டிபார்ட்மெண்ட் வாங்குவதற்காகத்தான் இந்த அக்ரிமெண்ட் போடப்படுவதா சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அன்டாக்குமெண்ட் இமிகிரண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு பெரிய எண்ணிக்கையில இருக்காங்க. அவங்களுடைய குடியுரிமை தொடர்பான பிரச்சனைகள் தான் கடந்த சில வாரங்களாக பேசு பொருளா இருக்கு. தினமும் ஏதாவது ஒரு செய்தி வந்துகிட்டே இருக்கு. அந்த செய்தியை பார்க்கும்போது லீகலான ஒரு இமிகிரண்டா இருக்கக்கூடியவர்கள், இல்ல green card ஹோல்டரா இருக்கிறவங்க, பெர்மனன்ட் ரெசிடென்டா இருக்கவங்களுக்கு கூட ஒரு பயம் வருது. என்ன ஆகுமோ, இந்த trump என்னதான் பண்ணி வைப்பாரோன்னு தெரியலையே அப்படின்னு பதட்டப்படக்கூடிய அளவுக்கான செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த அக்ரிமெண்ட் சட்டப்படி சரியா? அமெரிக்க அரசாங்கத்தினுடைய துறைகள் தானே ரெண்டுமே. இமிகிரண்ட் immigration டிபார்ட்மெண்ட்டும் trump ஆட்சி கீழே தான் வருது. ஐஆர்எஸ்ன்னு சொல்லக்கூடிய இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ், இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுமே ஒரே அரசாங்கத்தின் கீழே தானே வருது. அவங்களுக்குள்ள தகவலை பரிமாறிக்கிட்டா என்ன, அதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். இதுல தனிநபருடைய பிரைவசி பாதிக்கப்படும். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வரி செலுத்துறவங்க இருக்காங்க இல்லையா, டாக்ஸ் பேயர்ஸ் வந்து சிட்டிசன்ஸ் மட்டும் இல்லை, அமெரிக்க குடிமக்கள் மட்டும் அங்க வரி செலுத்தல, அமெரிக்கால இருக்கக்கூடிய அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியவர்களும் வரி செலுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த தகவல்களை பாதுகாப்பா வைக்கணும். அது ரொம்ப சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் இல்லை, அவங்க எங்க ஒர்க் பண்றாங்க, எவ்வளோ டேக்ஸ் பே பண்றாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ஷியலா இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அதை பாதுகாப்பா வைக்கணும் அப்படிங்கிறது தான் ஐஆர்எஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய புரோட்டோகால்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சட்டமும் சொல்லுது. ஆனா அதுலயும் ஒரு லூப் ஹோல் இருக்கு, அதுல ஒரு சின்ன ஓட்டை இருக்கு. அந்த ஓட்டையை பயன்படுத்தி தான் இப்போ trump அரசாங்கம் தகவல்களை immigration டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுப்பதற்கான ஒரு அக்ரிமெண்ட்டை போட போறதா சொல்றாங்க. அது என்னங்கிறதையும் விரிவா சொல்றேன், கேளுங்க. ஐஆர்எஸும் இமிகிரேஷனும் டேட்டாவை கிராஸ் ரெஃபர் பண்ணிப்பாங்க. immigration டிபார்ட்மெண்ட்டுக்கு இப்போ ஒரு குறிப்பிட்ட நபரனுடைய டாக்ஸ் தொடர்பான விவரங்கள் வேணும்னு வைங்களேன், இப்போ இருக்கிற நடைமுறைப்படி நேரடியாக அவங்களால அந்த டேட்டாவை எடுக்க முடியாது. அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அந்த ப்ரொசீஜர்ல போய் தான் சம்பந்தப்பட்டவர்களுடைய டேட்டாவை வாங்க முடியும். இல்லை நீதிமன்றம் தலையிட்டு தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா இப்போ அதிகாரத்தை இவங்க கையில நேரடியாக கொடுக்கும்போது immigration டிபார்ட்மெண்ட்ல உட்காந்துக்கிட்டு யாராவது ஒருத்தருடைய டேட்டா வேணும் அப்படின்னா அதை ஒரு ஒன் கிளிக் அவேன்னு சொல்லுவாங்கல்ல, டக்குன்னு இமீடியட்டா வந்து ஆக்சஸ் பண்ணி எடுத்துட முடியும். இதனால பல சிக்கல்கள் எழும்னு அங்க இருக்கிற சமூக ஆர்வலர்களே சொல்றாங்க. அதுதான் இதுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய நெருக்கடியா இருக்கும். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அமெரிக்க குடிமக்கள் மட்டும் அங்க டாக்ஸ் பே பண்ணல, அன்டாக்குமெண்டட் இமிகிரன்ஸா இருக்கக்கூடியவர்களும் அங்க வரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா சோசியல் செக்யூரிட்டி நம்பர் இருக்காது. அங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸுக்கும் green card ஹோல்டர்ஸுக்கும் security number, social security number அப்படிங்கிறது இருக்கும். இவங்கெல்லாம் எப்படி டாக்ஸ் பே பண்ணுவாங்க அப்படின்னா, இண்டிவிஜுவல் டாக்ஸ் பேயர்ஸுக்குன்னு சொல்லி ஐடிஐஎன் அப்படிங்கிற ஒரு நம்பர் கொடுக்குறாங்க. அந்த நம்பரை வச்சு தான் அவங்க டாக்ஸ் பே பண்ணுவாங்க. எதுக்காக அப்படின்னா இதை வந்து ஒரு டாக்குமெண்ட் பண்றது தான். நான் வந்து இப்போ அரசாங்கத்துக்கு வரி கட்டுறேன், அதை ஆவணப்படுத்தணும் இல்லையா, நான் என்னென்ன வரிகள் கட்டுறேன், எதற்காக கட்டுறேங்கிறத டாக்குமெண்ட் பண்றதுக்கான ஒரு முறை தான் இது. அப்படி ஒரு அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட் வரி கட்டுறாரு அப்படின்னா அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இண்டிவிஜுவல் நம்பர்ல அவர் குறித்த எல்லா விவரங்களையும் எடுத்துட முடியும். இப்போ எப்படி நம்ம ஊர்ல ஒரு ஆதார் நம்பரு, ஓட்டர் ஐடி நம்பர்லாம் இருக்கோ, அது மாதிரி இந்த இண்டிவிஜுவல் டாக்ஸ் பேயரோட நம்பரை வச்சு அவங்களுடைய ஃபுல் டேட்டாவையும் ட்ராக் ரெக்கார்டையும் எடுத்துட முடியும். இது அவங்களுடைய பிரைவசி சார்ந்த விஷயம். என்னதான் ஒரு அன்டாக்குமெண்டட் இமிகிரண்டா இருந்தாலும் அமெரிக்கால டாக்ஸ் பே பண்ணக்கூடிய சிட்டிசன்ஸ்க்கு எந்த மாதிரியான சட்டத்திட்டங்கள் இருக்கோ, அவங்க எப்படி வந்து டாக்ஸ் சம்பந்தமான விஷயங்களை ரிப்போர்ட் பண்றாங்களோ அத்தனை விதிகளும் அத்தனை ரூல்ஸும் வந்து இந்த அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட்ஸ்னு சொல்லப்படக்கூடியவர்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறது இதுல கவனிக்க வேண்டிய ஒரு அம்சம்னு சொல்லலாம். சரி, இப்ப trump அரசாங்கம் அவங்க வந்து இன்னைக்கு நேற்று இதை சொல்லலை. trump தேர்தல் பிரச்சாரத்தில் எலெக்ஷன் கேம்பெயின்லேயே என்ன சொன்னார்னா, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இல்லீகல் இமிகிரண்ட்ஸை நான் ஆட்சிக்கு வந்த உடனே வெளியேற்றுவேன் அப்படின்னு சொன்னாரு. அவருடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையில என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அது சிலருக்கு பிரச்சனையாக மாறி இருக்கிறது. இப்போ இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அமெரிக்கால இல்லீகல் இமிகிரண்ட்ஸ், அன்டாக்குமெண்டட் இமிகிரண்ட்ஸா இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை பதினோரு மில்லியன். அதுல பாதிக்கும் மேற்பட்டவர்கள் அங்க டாக்ஸ் பேயர்ஸா இருக்காங்க, அரசாங்கத்துக்கு முறையா வரி கட்டுறாங்க. அவங்களுக்கு இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணக்கூடிய அந்த வாய்ப்பும் இருக்கு. ஸோ இவங்களுடைய விவரங்களை எல்லாம் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா immigration அதிகாரிகள் எளிதாக எடுத்துப்பாங்க. அவங்களுக்கு தேவைப்படக்கூடியவர்களுடைய இன்ஃபர்மேஷனை வெரிஃபை பண்ண முடியும். இது மேலோட்டமாக பார்க்கும்போது இது சரிதானே, யாராவது ஒருத்தர் மேலே சந்தேகம் இருக்கு, அவங்க சரியா வரி கட்டுறாங்களா, இல்லை அவங்களோட immigration ல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு ஒரு தேவை எழும்போது தானே பார்க்க போறாங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கலாம். ஆனால் இன்டெப்தா பார்க்கும்போது இது வந்து ஒருத்தருடைய பிரைவசி அஃபெக்ட் பண்ணக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அங்க இருக்கிற லாயர்ஸ் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியா இருக்கு. இந்த இன்டர்னல் ரெவன்யூ சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, ஐஆர்எஸ், நான் முன்னாடி சொல்லியிருந்தேனே, அந்த டிபார்ட்மெண்ட்டினுடைய விதிகள் படி டாக்ஸ் பேயருடைய இன்ஃபர்மேஷன் பாதுகாப்பாக வைக்கப்படணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் அதில் ஒரு லூப் ஹோல் இருக்குன்னு சொன்னல, அது என்னன்னா section six one zero three அப்படிங்கிற அந்த சட்டப்பிரிவின்படி நீதிமன்றத்தின் மூலமாக உத்தரவு பெற்று, நம்ம கோர்ட்டுக்கு போய் ஒரு உத்தரவை பெற்று ஒரு குறிப்பிட்ட நபரினுடைய தகவலை ஒரு ஏஜென்சிக்கு வழங்க முடியும். ஏஜென்சினா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்காங்கல்ல, அது போலீஸாக இருக்கலாம், இல்லைனா immigration டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஆன்டி டெரரிசம் தொடர்பாக டீல் பண்ணக்கூடிய ஏஜென்சிஸாக இருக்கலாம். இப்படி சட்டம் ஒழுங்கோ அல்லது கிரிமினல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக ஒருத்தருடைய தகவல் தேவைப்படுது அப்படின்னா அதில் ஜுடிஷியலுடைய இன்வால்மெண்ட், ஒரு நீதித்துறையை சேர்ந்த ஒரு நீதிபதி கொடுக்கக்கூடிய உத்தரவின் அடிப்படையில் ஒரு தனிநபர் சார்ந்த விவரங்களை வாங்கலாம். ஆனால் இப்போது செய்யப்படக்கூடிய இந்த ஒப்பந்தம் அக்ரிமெண்ட் மூலமாக அப்படி நம்ம ஜுடிஷியரியை அப்ரோச் பண்ணாமலே எக்ஸிக்யூட்டிவ்க்குள்ள நிர்வாகத்துக்குள்ளேயே ஒருவருக்கு ஒரு தகவல் வேணும் immigration டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னா அதை ஈஸியாக வாங்கிட முடியும். அதுதான் இதுல மென்ஷன் பண்ணக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட். பொதுவாக டேக்ஸ் சம்பந்தமான இப்போ பொருளாதார குற்றங்கள் இருக்கும்ல, இப்போ வரி ஏய்ப்பு பண்றாங்க, டேக்ஸ் சரியா கட்டலை, அதுக்காக இந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கறது வாங்குறது வேற. பட் அது இல்லாமல் நான் டேக்ஸ் கிரைம்னு இருக்கும், அதுக்காக இந்த மாதிரி தகவல்களை வாங்குறதுல கூடுதலான கவனம் இருக்கணும். அதை எதுக்காக பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பணுன்றது தான் அங்க இருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களுடைய பார்வையாக இருக்கிறது. இப்போ இந்த மாதிரி நீதிமன்றத்துக்கு போய் ஒருத்தருடைய தகவல்கள் வாங்குறது அப்படிங்கிறது டே டு டே பேசிஸ்ல டெய்லி ஒரு நூறு பேரோட தகவலை கொடுங்க, ஆயிரம் பேரோட தகவலை கொடுங்கலாம் வாங்க மாட்டாங்க. அரிதினும் அரிதாக நடக்கக்கூடிய நிகழ்வு. எப்பயாவது வந்து ஏதாவது ஒரு கிரைம் சம்பந்தமா ஒருத்தருடைய இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா அதை வாங்குவாங்க. இது எல்லா நாட்டிலையுமே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான். ஆனால் இப்போது இந்த அக்ரிமெண்ட் வந்த பிறகு இந்த நிலைமை முற்றிலும் வேறாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு நோக்கம் என்ன, எதனால இதை பண்றாங்க அப்படின்னா, சின்ன குழந்தைய கேட்டா கூட சொல்றோம், trump ஆட்சிக்கு வந்துட்டாரு, அவர் சொன்னதை செய்யாம வேற என்ன பண்ணுவாரு, ஒரு அக்ரஸிவான immigration பாலிசி, அதுக்கு என்னென்னலாம் வேணுமோ, எப்படியெல்லாம் வந்து அன்லாஃபுல்லா இருக்கக்கூடியவர்களை வெளியேற்றணுமோ அல்லது அன்டாக்குமெண்டடா இருக்கக்கூடியவர்களை வெளியேற்றணும் அப்படிங்கிறதுல trump அரசாங்கம் ரொம்ப உறுதியாக இருக்கிறது. அங்க அதுக்கு ஒரு தரப்பு மக்கள் ஆதரவாகவும் இருக்காங்க, சரிதானே அவருடைய நடவடிக்கையில என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறவங்களும் இருக்காங்க. அதே நேரத்துல ஒரு தரப்பு அதை எதிர்க்கவும் செய்கிறது. ஏன்னா அது ஜனநாயக பூர்வமா இருக்கா, இவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத கேள்வி எழுப்பக்கூடியவர்களும் இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட நம்ம ஒரு நியூஸை பார்த்திருந்தோம். டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற அந்த துறை சார்பாக டெம்பரவரி ரெசிடென்ஸோட லீகல் ஸ்டேட்டஸ் இருந்ததுல ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேருடைய அந்த லீகல் ஸ்டேட்டஸை ரிவோக் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. அதுல பல நாடுகளை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அதாவது ஜோ பைடன் அமெரிக்க அதிபராக இருந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் வேறு சில நாடுகளிலிருந்து அந்த நாட்டில் போர் சூழல் காரணமாகவோ அல்லது உள்நாட்டில் ஏற்பட்ட அரசியல் ஸ்திரத்தன்மையின்மை காரணமாகவோ அமெரிக்காவுக்கு வந்தாங்களோ அவங்களையெல்லாம் அகதிகளாக ஒரு லீகலைஸ் பண்ணி உள்ளே கொண்டு வருவதற்கு அவர் சில முயற்சிகளை பண்ணார். அதன் மூலம் உள்ளே வந்தவர்களில் சுமார் ஐந்து லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இப்போது trump அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய இந்த நடவடிக்கையின் காரணமாக பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு நாளுமே immigration சம்பந்தமா ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு கொடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு trump அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. அந்த வகையில தான் இப்போ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அக்ரிமெண்ட், அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இரண்டு வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்ஸான immigration and internal revenue service, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அக்ரிமெண்ட்டை போட்டு டாக்ஸ் பேயர்ஸோட இன்ஃபர்மேஷனை எடுத்து அதுல immigration டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதை வைத்து immigration தொடர்பான அந்த நடவடிக்கைகளை இன்னும் துரிதப்படுத்துவதற்கான ஒரு வேலையை trump அரசாங்கம் கையில் எடுத்திருக்கிறது. immigration தொடர்பாக நம்ம ஏற்கனவே சில வீடியோக்கள் போட்டிருக்கோம். இதுலயும் கூட இன்னைக்கு இந்த செய்தியில் இருக்கக்கூடிய பின்னணி என்ன, எதனால இதை பண்றாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதுல உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. வேற எந்தெந்த விஷயங்கள் குறித்து நாம பேசணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.